Hi friends, welcome back to our channel. நம்ம கிச்சனில் இந்த இரண்டு பாத்திரங்களை இப்படி வைக்கக்கூடாதா அப்படின்னு வந்து சாஸ்திரம் சொல்லியிருக்குது. இது மாதிரி நம்ம வைக்கும்போது நமக்கு அதிர்ஷ்டம் இருக்காது. நம்ம எப்படி பூஜை அறை வாஸ்துசாஸ்திரப்படி அமைப்போமோ அதே மாதிரி கிச்சனும் வந்து பூஜை அறைக்கு இணையாக நம்ம பார்க்கக்கூடியது. அந்த இடத்துலயே நம்ம வைக்கக்கூடிய அந்த பாத்திரமும் வந்து இந்த மாதிரி வைக்கும்போது, இரண்டு பாத்திரமும் வைக்கும்போது நமக்கு ச அது வந்து நம்ம வீட்டில் எதிர்மறையான ஆற்றலை உண்டாக்கும் அப்படின்னு வந்து சாஸ்திர விதிகள் கூறுகின்றது. இந்த வாஸ்து சாஸ்திரம் வீட்டிற்கு இந்த வாஸ்து குறிப்புகளை பொதுவாக சொல்லியிருக்காங்க. இதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்குலாம் அமைதியும் நல்ல ஒரு செழிப்பையும் தருவதாகவே சொல்லியிருக்காங்க. அது என்னென்னன்றதை நம்ம இன்னைக்கு வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற வீடியோட நோட்டிஃபிகேஷன்லாம் உடனுக்குடன் வரும், நீங்களும் பார்க்கலாம். சமையல் அறை விதிகளின் படின்னு பார்த்தீங்கன்னா சில வாஸ்து குறிப்புகள் உள்ளன. அதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது ஸோ நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைதியும் செழிப்பையும் தருவதாகவே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ஆரோக்கியம் மற்றும் நேர்மறையான ஆற்றலும் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அது என்னென்னன்றதை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். சமையல் அறையில் சில பாத்திரங்கள் ஒருபோதும் ஒன்றோடு ஒன்றாக இருக்கக்கூடாது. அதாவது எப்படின்னு சொல்லினா, சில பாத்திரங்கள்லாம் நம்ம ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு வைப்போம் இல்லைங்களா? ஒரு ஒரு பாத்திரமா இரண்டு பாத்திரமா அடுக்கி வைப்போம். அந்த மாதிரி வைக்கக்கூடாது. குறிப்பாக இரண்டு பாத்திரங்களை ஒன்றாகவே வைக்கக்கூடாதான். நம்ம அந்த மாதிரி வைக்கும்போது அதை எடுக்கும்போது ஒரு விதமான சத்தம் ஏற்படும். அது வந்து நல்லதல்ல, நல்ல சகுனம் கிடையாது அப்படின்ட்டு வாஸ்து சாஸ்திரம் சொல்லியிருக்கு. வாஸ்து சாஸ்திரத்தில் சமையலறை வந்து ரொம்பவே மிக முக்கியமான இடமாக பார்க்கப்படுகின்றது. அதனால தான் ஒன்று அல்லது இரண்டு பொருட்களை ஒருபோதும் நம்ம தலைகீழாகவே வைக்கக்கூடாது. வாஸ்து சாஸ்திர விதிகளின்படி வீட்டில் நம்ம சப்பாத்தி தயாரிக்கக்கூடிய அந்த சட்டியை வந்து நம்ம சுவற்றில் மாட்டி வைக்கக்கூடாது. நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா நம்ம அதை சுவற்றில் மாட்டி வைக்கிறத பார்த்துருப்போம். அந்த மாதிரி செய்கிறவங்களா இருந்தால் அதை வந்து இன்னிலிருந்து நிறுத்தி கொள்ளுங்க. அப்படி செய்யும்போது நம்ம வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி வந்து குறைந்துவிடும், வறுமை ஏற்படும், வீட்டில் உள்ள அனைத்து செல்வங்களும் போய்விடும் அப்படின்ட்டு வாஸ்து சாஸ்திர விதிகளின்படி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம சமையல் அறையில் நம்ம சட்டியிலையோ இல்லை கடாயிலையோ நம்ம சமையல் செய்வோம். சமையல் செஞ்சுட்டு அதை ஸ்டவ்லேயே வந்து ரொம்ப நேரம் அப்படியே விட்டுடாதீங்க. அதே மாதிரி நம்ம சமைச்ச அந்த சட்டியும் கடாயும் வந்து ரொம்ப நேரம் வந்து சுத்தப்படுத்தாமல் அப்படியே விட்டுடாதீங்க. உடனே வந்து சுத்தம் செஞ்சுருங்க. அதன் பிறகு வந்து நீங்கள் பாத்திரத்தை சூடுபடுத்திட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றாதீங்க. அதாவது நம்ம ஸ்டவ்வில் முதல்ல பாத்திரத்தை வச்சு சூடுபடுத்திட்டு அதன் பிறகு வந்து தண்ணியும் ஊற்றக்கூடாது. அந்த அது மாதிரி ஊற்றும் போது ஒரு விதமான சத்தம் ஏற்படும். இதுவும் வந்து நமக்கு எதிர்மறையான ஆற்றலை உண்டாக்கும் அப்படின்னு வந்துட்டு வாஸ்து சாஸ்திர விதிகளின்படி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இந்த கிச்சனில் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாவே நம்ம நல்ல ஒரு அமைதியான வாழ்க்கையும் செழிப்பான வாழ்க்கையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். சமையல் அறை நம்ம பூஜை அறைக்கு இணையாக பார்க்கப்படுகின்றது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த tips எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக மாற்றங்கள் நிகழும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கோ ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.